வணக்கம். நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற எண்ணெய் வகைகள் பற்றி நமக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஒவ்வொரு எண்ணெயிலும் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம சமைக்கும் போதுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான எண்ணெயை பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கணும். அதாவது ஆயில் பயன்படுத்த ஆயில் மட்டுமே பயன்படுத்திட்டு இல்லாமல் கொஞ்சம் கடலை எண்ணெய் பயன்படுத்தலாம், நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சமைக்கிறதுக்கு தேங்காய் உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி கடுகு எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், நமக்கு அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து ஆல்டர்னேட் பண்ணிட்டு நம்ம பயன்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா எண்ணெய்களில் இருக்கிற மருத்துவ பயன்களும் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம எண்ணெய்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சூரியகாந்தி எண்ணெய். இது வந்து எனர்ஜி பூஸ்டர்னு சொல்கிறாங்க. சூரியகாந்தி எண்ணெய் இதயத்திற்கு சிறந்த சமையல் எண்ணெய்களில் ஒன்று. இதில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் இ நிறைஞ்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஜீரணிக்க எளிதானது மற்றும் மலமிளக்கி பண்புகளை கொண்டிருக்கு. இது மலச்சிக்கலை தடுக்க பயன்படுது. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் இந்தியாவின் வடக்கு பகுதிகளில் அதிக பயன்பாட்டில் இருக்குது. இது ரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்குது. அதுக்கப்புறமா மோனோச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்களை கொண்டிருக்கிறதுனால உண்மையிலேயே இது இதயத்தை பராமரிக்கிறதுக்கு ரொம்பவும் உதவி செய்யுது. இதோட நோய் எதிர்ப்பு தொற்று பண்புகள் செரிமான பாதை நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை எண்ணெய். இந்தியா மற்றும் ஆசியாவின் பிற நாடுகளில் பிரபலமாக பயன்படுத்தப்படுற சமையல் எண்ணெய் நிலக்கடலை எண்ணெய் தான். இதில் அதிக அளவு நிறைவுறா கொழுப்புகள் இருக்குது மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட சமையல் எண்ணெய் இது. இந்த எண்ணெய் பல்வேறு வகையான கொழுப்பு அமிலங்களின் நல்ல சமநிலையை கொண்டிருக்கு மற்றும் எஸ்எஃப்ஏஎல்ல குறைவாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ரொம்பவும் ஆரோக்கியமான எண்ணெயாக கருதப்படுது. முடியை பராமரிக்கிறதுக்கும் உடல் மசாஜ் பண்ணுறதுக்கும் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுது. ஆனாலும் இது கேரளா, கன்னியாகுமரி பகுதிகளில் சமையல் எண்ணெயாகவும் பிரபலமாக பயன்படுத்தப்படுது. தேங்காய் எண்ணெயில் ஆன்டிவைரல் மற்றும் பூஞ்சை காளான் பண்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. தேங்காய் எண்ணெயில் தொடர்ந்து சமைக்கும்போது சருமம் ரொம்ப பளபளப்போடு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாம் ஆயில். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது சமையலுக்கு பிரபலமாக பயன்படுத்தப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இயில் ஒரு வடிவமான மூலக்கூறுகளை கொண்டிருக்கிறதுனால மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய். எள் விதைகள்லேருந்து பெறப்பட்ட எள் எண்ணெய் சமையல் நோக்கங்களுக்கு மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்களையும் கொண்டிருக்கு. இது வலுவான அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. இது எண்பத்தி ஒரு சதவீதம் நிறைவுறா கொழுப்புகளை கொண்டுள்ளது. இதயத்திற்கு ரொம்பவும் நல்லது. மேலும் இதில் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்களின் வளமான மூலக்கூறாக இது மூலக்கூறுகள் இருக்கிறதுனால ஆரோக்கியமான இரத்த சர்க்கரை ஒழுங்குமுறைக்கு துணை செய்யுது. அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலில் பயன்படுத்தும் போது புளிக்குழம்பு, அப்புறமா புளி சாதம் இந்த மாதிரியெல்லாம் சமைக்கும்போது நம்ம நல்லெண்ணெய் உபயோகப்படுத்திக்கலாம். நல்லெண்ணெயில் கொஞ்சம் அப்பப்போ நம்ம சமைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெய் உணவில் கூடுதல் ஊட்டச்சத்தை சேர்க்கிறதுக்கும் ஆரோக்கியமான எடையை பராமரிக்கிறதுக்கும் உதவி செய்யுது மற்றும் இதயத்திற்கு நல்லது. வைட்டமின் இ நிறைந்த பாதாம் எண்ணெய் ஆக்சிஜனேற்ற நன்மைகளையும் வழங்குது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.